வீரப்பன் ஆவி உலாவும் சத்தியமங்கலம் காடு பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சத்தியமங்கலம் வனப்பகுதி ஈரோடு மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. பல நூறு கிலோமீட்டர் தூரம் பறந்து விரிந்து காணப்படும் பிரமிப்பான சத்தியமங்கலம் காடுகளை பார்த்தாலே தலை சுத்தும். சந்தனக்கடத்தில் வீரப்பன் பதுங்கி இருந்து கோலோச்சிய காடு சத்தியமங்கலம். வீரப்பனுக்கு பாதுகாப்பு அரணாக விளங்கியதே இந்த சத்தியமங்கலம் காடுகள் தான். இதுக்குள்ள போறவங்களால அவ்வளவு சீக்கிரத்துல வெளியே வர முடியாது. வீரப்பன் உயிரோடு இருந்தப்போ சத்தியமங்கலம் வனப்பகுதியில வச்சு நிறைய பேரை கொன்னதா கூறப்படுது. இதுக்கு வீரப்பனோட கூட்டாளிகளும் உடந்தையா இருந்தாங்களாம். அப்படி கொலை செய்யப்பட்டவங்களோட ஆவி சத்தியமங்கலம் வனப்பகுதியில இன்னைக்கு வரைக்கும் உலாவி வருவதா கூறப்படுது. அது மட்டும் இல்லாம வீரப்பனோட ஆவியும் உலாவுவதா சொல்லப்படுது. இரவு நேரங்கள்ல திடீர் திடீர்னு அலறல் சத்தம் கேட்பதா சத்தியமங்கலம் வனப்பகுதியை ஒட்டி வசிக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் சொல்றாங்க. நள்ளிரவு நேரங்கள்ல பேய் போன்ற உருவங்களையும் பார்த்ததாகவும் அந்த மக்கள் சொல்றாங்க. இதனால சத்தியமங்கலம் வனவிலங்கு சரணாலயத்தின் வழியா செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை 209ல இரவு நேரங்களில் பயணிக்கும் வாகன ஓட்டிகள் மிகுந்த பயத்தோட தான் கடந்து போறாங்க. அது மட்டும் இல்லாம ஆவிகளுக்கு பயந்து போய் அங்குள்ள திம்ப மலைப்பாதையில ஏறுறதுக்கு முன்னாடி பண்ணாரி மாரியம்மனை வணங்கிட்டு போறாங்க. நீங்க இந்த பகுதிக்கு போயிருக்கீங்களா அப்படிங்கிறதையும், இந்த மாதிரியான அமானுஷ்யத்தை நீங்க உணர்ந்திருக்கீங்களா அப்படிங்கிறதையும் மறக்காம பதிவிடுங்க.